அமைச்சராய் இருந்து அரசனுக்கு குடிபறிப்பவன், சான்றோர்களின் பேச்சை கேளாதவன், செய் நன்றி மறந்தவன், உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் நினைப்பவன், இந்த 4 பேரும் மீள முடியாத நரகத்தில் கிடந்து உழலுவார்கள் என்பது உனக்கு தெரியாதா? தெரியுமல்லவா? அதனால் தான் நாடு கேட்டு வந்த நான் உன்னுடைய அரண்மனையிலே தங்கி உன்னுடைய உணவை உண்டு விட்டால் நாளை உன்னையே எதிர்த்து போர் புரிய முடியாமல் போய்விடும் அல்லவா? என்னதான் நீ படைக்கருவியை தொட வேண்டாம் என்று என்னிடத்திலே வரம் வாங்கி இருந்தாலும் உன்னை எதிர்த்து போரிட வேண்டிய சந்தர்ப்பம் வந்திருக்கும் அல்லவா? ஆகவே தான் நான் விதுருடைய மனையிலே தங்கினேன் என்று சொன்னவுடனே சொல்லிவிட்டு, சரி பாண்டவர்களுக்கு உரிய ராஜ்யத்தை கொடு, வேறு விஷயம் உண்டா? என்ன துரியோதனா, என்ன பேச்சு பேசுகிறாய்? 12 ஆண்டு கால வனவாசம், ஓராண்டு காலம் அஞ்ஞாதவாசம் முடித்துவிட்டு வந்த பிறகு அவர்களுக்குரிய தாயபாகத்தை அவர்களுக்கு தருவதாக நீ சொன்னாய் அல்லவா? அதெல்லாம் பின்னாலே. வேண்டாம் துரியோதனா, இப்படியெல்லாம் நீ பேசாதே, அவர்களுக்குரிய தாயபாகத்தை கொடுத்து விடு, வேறு விஷயம் உண்டா? அது முடியாவிட்டால் 5 பேருக்கு 5 ஊரையாவது கொடு, வேறு விஷயம் உண்டா? என்ன 5 பேருக்கு 5 ஊர் கூட தரமாட்டாயா? தருமனுக்கு சேலம், பீமனுக்கு ஈரோடு, அர்ஜுனனுக்கு திருப்பூர், நகுலனுக்கு கோயம்புத்தூர், சகாதேவனுக்கு பாலக்காடு. 5 பேருக்கு 5 ஊரையாவது கொடுன்னு தானே கேட்டேன், வேறு விஷயம் உண்டா? சரி அதுவும் வேண்டாம் துரியோதனா, 5 பேருக்கு 5 வீடுகளையாவது கொடு, 5 பேருக்கு 5 வீடுகளையாவது கொடுன்னா ஊசி முனை நிலம் கூட நான் தரமாட்டேன். ஊசியை ஊன்றினால் அது என்ன ஒரு புள்ளியம்மா? அந்த புள்ளி அளவு நிலம் கூட தரமாட்டேன் என்று சொன்னானே, அதனால் தான் 6 அடி நிலத்துக்கு அவசரப்பட்டு போய் படுத்து கொண்டான் துரியோதனன். தந்திருக்கலாம், 5 பேருக்கு 5 ஊரையாவது தந்திருக்கலாம், 5 பேருக்கு 5 வீடுகளையாவது தந்திருக்கலாம். எதையுமே தர மறுத்தான் பாருங்க. அந்த ஆணவம் தான் அவனுக்கு படுகுழியை சம்பாதித்து கொடுத்தது. kannaperumaan என்ன செய்தார்? கோபமாக அங்கிருந்து வெளியேறிவிட்டார். ஆனால் போவதற்கு முன்னால் ஒன்று சொன்னார். தருமன் சொன்னபடி பாதி ராஜ்யம், 5 ஊர், 5 வீடு, இவை மறுத்தால் போர் வேண்டு என்று சொல்லி அனுப்பியிருக்கிறான். அப்படி என்றால் வரப்போகிற பாரத யுத்தத்தில் போருக்கு வருகிறேன் என்று என் கை மீது சத்தியம் செய்து தா என்று kannaperumaan கேட்டபோது துரியோதனன் சொன்னான், மானங்கட்ட அந்த பாண்டவரின் கேடுகட்ட தூதனாகிய உனக்கு, இழிந்த பிறப்பை உடைய உனக்கு உன் கையை அடித்து நான் சத்தியம் செய்து தருவதா? அரசர் குலத்திலே பிறந்த மாணிக்கம் போன்ற நான் ஒரு கேவலம் இழிந்த பிறப்பை உடைய உன்னுடைய கையிலா நான் கையை அடித்து சத்தியம் செய்வது? பாண்டவர்கள் மானங்கட்டவர்கள், தந்தையர் ஐவர், தாயர் இருவர், கட்டிக்கொண்ட பெண்ணாவது என்றா ஒழுங்காக ஒரு தாயின் வயிற்றிலே இருந்து பிறந்தவளா என்று பார்த்தால் அவளும் நெருப்பிலே இருந்து தோன்றியவள் என்று என்னென்னவோ சொல்லுகிறார்கள். நீயும் பிறந்தது ஓரிடம், வளர்ந்தது ஓரிடம், பெண் என்றும் பாராமல் பூதகியை கொன்றவன் நீ. ஆகவே உன்னுடைய கையை அடித்து நான் சத்தியம் செய்து தரமாட்டேன் என்று கோபமாக பேசியவுடன் kannaperumaan அங்கிருந்து வெளியேறி விடுகிறார். வெளியேறிவிட்டாலும் இந்த துரியோதனுடைய ஆத்திரம் அடங்கலை. எப்பவுமே நாம் கோபத்தை காட்ட முடியல ஒரு இடத்துலன்னா அந்த கோபம் டைவர்ட் ஆகும். வள்ளுவர் சொன்னார், செல்லா இடத்தும் சினம் தீது, செல்லும் இடத்தும் இல் அதனின் தீய பிறன்னு சொன்னார். உன் கோபம் செல்லுபடி ஆகாது. எங்க மேலதிகாரிகிட்ட, அவர்கிட்ட நீ கோபம் காட்டினா உனக்கு டிஸ்மிஸ் ஆர்டர் ரெடி. உன் கோபம் செல்லுபடி ஆகிற சின்னவங்க கிட்ட நீ கோபத்தை காட்டினாலையும் அதனால உனக்கு ஆபத்து. எனவே ரெண்டு இடத்துல கோபத்தை காட்டாதேன்னு திருவள்ளுவர் சொன்னார். நம்ம வீட்டில் புருஷன் மேலே கோபம் வரும், வராத பெண்ணு உண்டா? ஆனால் வந்தால் என்ன செய்வாங்க? புருஷன் மேலே காட்டுற கோபத்தெல்லாம் டைவர்ட் பண்ணி என்ன பண்ணுவாங்க? வீட்டில் இருக்கிற அண்டா குண்டா மேலே காட்டுவாங்க. எதிர்த்தாலும் தொப்புன்னு வைக்கிறது, வீசாட்டுறது, சொட்டையாக இருக்கும். சில வீடுகளுடைய பாத்திரங்களெல்லாம் பார்த்தா சில வீடுகளில் பிள்ளைங்களுடைய முதுகு விரிஞ்சிரும், போட்டு பலான்னு ஒரே அறை முதுக குனிய வச்சு கோபம் மாறுதில்ல. அதே போல துரியோதனுடைய கோபம் kannaperumaan அந்த அவையை விட்டு அகன்றாலும் கூட கோபம் இப்பொழுது எங்கே மடைமாற்றம் செய்கிறது என்று கேட்டால் விதுரர் மீது பாய்கிறான். ஏனென்றால் விதுரருடைய இல்லத்தில் தானே தங்கியிருந்தான். ஆகவே அந்த மானங்கட்ட கேடுகட்ட பாண்டவர்களின் தூதனாக வந்திருக்கின்ற அவன் உன்னுடைய வீட்டில் தங்கி இரவெல்லாம் நீங்கள் இருவரும் சதி ஆலோசனை செய்தீர்களா? என்னுடைய நாட்டை கவர்வதற்காக நீங்கள் இருவரும் திட்டம் தீட்டுகிறீர்களா? நன்றி கெட்ட விதுரா, நாணமற்ற விதுரா, தின்ற உப்பினுக்கே நாசம் தேடுகின்ற விதுரா, மன்றில் உன்னை வைத்தான் தந்தை மதியை என்னவென்று சொல்வேன். நீ என்ன செய்வாய்? நீ என்ன செய்வாய்? நீ பிறந்த பிறப்பு அப்படி. கோபம் வந்தா கடுஞ்சொற்கள் வரும். அந்த கடுஞ்சொற்கள் கோபத்தில் பேசுகிற வார்த்தை என்னதுதான் பேசுகிறோம்னு யாருக்குமே தெரியாது. பேசிட்ட பிறகுதான் எல்லாரும் கையை ஓடிச்சுக்குவான். ஐயோ ஆத்திரத்தில் அறிவிழந்துட்டனே, ஆத்திரத்தில் அழிவிழுந்துட்டனே, ஆத்திரத்தில் அறிவிழந்துட்டனே.
கோபத்தில் பேசுகிறார். நீ யார்? நீ ஒரு பொதுமகளுக்கு புதல்வன். பொதுமகள் என்ன செய்வாள்? ஆசை ஒருவனிடத்திலே காட்டுவாள். அவன் எவ்வளவு பொருள் தருகிறானோ அதற்கேற்ப அந்த அவனிடத்திலே ஆசை காட்டுவாள். அவனை விட பொருள் மிகுதியாக ஒருவன் தருகிறான் என்றால் திடீரென்று தன்னுடைய ஆசையை அவன் மீது மாற்றிக்கொண்டு ஏற்கனவே இருந்தவனை விரட்டி அடிப்பாள். ஆகவே அத்தகைய இயல்புடைய அந்த பொதுமகளின் வயிற்றிலே பிறந்த புதல்வனாகிய உனக்கும் அதே புத்தி தானே இருக்கும். நன்றி கட்ட விதுரா, சிறிதும் நாணமற்ற விதுரா என்று சொன்ன உடனே விதுரருக்கு வந்தது கோபம். வந்தது கோபம். என்ன செய்கிறார்? அட மூட துரியோதனா, இவ்வளவு காலமும் என்னை நீ பழித்தாய், இவ்வளவு காலமும் என்னை நீ பழித்தாலும் கூட நான் எள்ளளவும் நான் கோபப்பட்டதில்லை. ஏதோ பேசுகிறான், ஏதோ அறியாமல் பேசுகிறான், ஏதோ அறியாமல் பேசுகிறான் என்று சொல்லி நான் இவ்வளவு காலம் நான் பொறுமையாக இருந்தேன். ஆனால் இன்று என்னுடைய தாயை நீ இழிவுபடுத்தி விட்டாய். என் தாயை நீ இழிவுபடுத்தி பொதுமகள் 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 என்று அவையோர் முன்னிலையில் இவ்வாறு கூறி என் தாயை பழித்த உன்னை கொன்று போட என்னால் எனக்கு ஒரு கணம் போதும். ஆனால் குருகுலத்தில் பிறந்த தந்தை ஒருவன் தன்னுடைய மைந்தனை தானே கொன்றான் என்ற ஒரு பழி சமுதாயத்தில் நிலைத்து நின்று விடுமே என்பதற்காக உன்னை உயிரோடு விடுகிறேன். அட நன்றி கெட்ட துரியோதனா, என்னையா நன்றி கெட்டவன் நன்றி கெட்டவன் என்று செய்கிறாய்? காலம் முழுவதும் உனக்காகவும் தந்தைக்காகவும் நான் காலமெல்லாம் இவ்வளவு பாடுபட்டதும் வீணாக போய்விட்டதே. எதிரியோடு சேர்ந்து நான் திட்டம் தீட்டி உன் நாட்டை கவர்வதற்கு நான் கவர்ச்சி திட்டம் தீட்டுகிறேன் என்று சொல்லிவிட்டாயே. உனக்கு இனிமேல் நான் என்ன செய்தாலும் கூட எனக்கு கெட்ட பெயர் தான் வருமே தவிர நல்ல பெயர் வரவே வராது. ஆகவே வரப்போகிற பாரத யுத்தத்தில் நான் போரிலே கலந்து கொள்ளப் போவதில்லை. அதற்கு காரணமாக என் கையிலே இதோ இருக்கிறதே வில். இந்த வில் இருந்தால் தானே நான் போரிலே கலந்து கொள்ள முடியும். இதோ இந்த வில்லை இந்த கணத்திலேயே முறித்து போடுகிறேன் பார் என்று சொல்லி கையிலே இருந்த வில்லை முறித்து கீழே போட்டு விட்டார். kannaperumaan உள்ளுக்குள்ளே கிளிக் என்று நகைத்து கொண்டான். திருவிளையாடல் நம்பர் 1. ஏன் அவர் வந்ததே இந்த நோக்கத்துக்கு தானே. விதுரருடைய வில் வந்து சாதாரணமான வில் கிடையாதுங்க, விஷ்ணுவில். எப்படி துரோணர் வில்லாளியோ, அது எப்படி அர்ஜுனன் மிகப்பெரிய வில்லாளியோ, கர்ணன் எப்படி வில்லாளியோ, அதே போல விதுரருடைய வில்லும் அவரை ஒரு தலை சிறந்த வில்லாளியாக ஆக்கி வைத்திருந்தது. ஆகவே அவருடைய வில் மாத்திரம் பாண்டவர்களுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்டால் பாண்டவர்கள் வெல்லப்படுவது இயலவே நிச்சயம், சர்வ நிச்சயம். ஆகவே விதுரருடைய வில்லை என்னை படையே தொடக்கூடாது என்றல்லவா சொன்னான் அந்த மூட துரியோதனன். சித்தப்பாவினுடைய படையை தொட முடியாதபடி அதை முறித்து போட வைத்து விட்டால் கண்ணன் தீட்டிய திட்டம் நம்பர் 1 திருவிளையாடல்.
வில் முறித்து போட்டு விட்டார். ஒன்றும் தெரியாதவரை போல விதுரர் வீட்டுக்கு வருகிறார். கிருஷ்ண பரமாத்மா ஒன்றும் தெரியாதவரை போல, என்னங்க நீங்கள் வில்ல முறிச்சு போட்டுதான் நான் கேள்விப்பட்டனே, வில்ல முறிச்சு போட்டுதான் நான் கேள்விப்பட்டனே. அப்போ ஒரு விதுரர் சொல்றார் பாருங்க, அதுதான் அற்புதமான விடை. நினைக்கவும் தொழவும் எட்டா நீ எழுந்தருளப் பெற்றும் தனக்கு இது தகுதி என்று தமருடன் வாழ எண்ணான் மனக்கடும் கனலினால் சொல் அவன் இருத்த புன்சொல் கேட்டு என் சிலை யானும் இருத்தனன் என்றான். நினைக்கவும் தொழவும் எட்டாத பெருமைக்குடையவனாகிய கண்ணபெருமானே, நீயே நாடு கேட்டு வந்திருக்கிறாய். மதிப்பளித்திருக்க வேண்டும் அவன். ஆனால் மதிப்பளிக்காமல் உன்னை கேவலமாக பேசினான். கோபத்தினால் பேசிய உன்னை இகழ்ந்த அந்த சொல்லை கேட்டு பொறுக்க முடியாமல் நான் என் வில்லை முறித்து போட்டேன் என்று விதுரர் சொல்லுகிற இந்த கவிதையில் என் தாயை பழித்து பேசினான், அதனால் தான் நான் வில்லை முறித்து போட்டேன் என்ற சுயநல வார்த்தை உண்டா பார்த்தீர்களா? இது விதுரர் செய்த பெருமையா அல்லது விதுரருடைய இயல்பான குணமா என்று கேட்டால் விதுரருடைய குணம் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். அவர் என் தாயை அவன் பழித்து பேசினான், அதனால் தான் நான் முறித்து போட்டேன் சொல்லவில்லை. மாறாக என்ன சொல்லுகிறார்? நினைக்கவும் தொழவும் எட்டா நீ எழுந்தருளப் பெற்றும் தனக்கு இது தகுதி என்று தமருடன் வாழ எண்ணாமல், தமர்னா பாண்டவர்கள், பாண்டவர்களோடு ஒன்றாக சேர்ந்து வாழ எண்ணாமல் மனக்கடும் கனலிலால் அவன் வாயினால் உரைத்த அந்த புன் சொல்லை கேட்டு பொறுக்க முடியாமல் என் வில்லை நான் முறித்து போட்டேன் என்று சொல்லுகிறான். கண்ணனுடைய திருவிளையாடல் இதோடு முடிந்ததா? அடுத்து இன்னொரு திருவிளையாடல்.